வணக்கம். இன்றைய முக்கிய பிரான்ஸ் செய்திகள். பிரான்சில் ரயில் பயணிகளுக்கு போலீசார் விடுத்த எச்சரிக்கை. பிரான்சில் உள்ள தானியங்கி எஸ்என்சிஎஃப் டிக்கெட் இயந்திரங்களில் ரயில் டிக்கெட்டுகளை வாங்கும்போது அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்பு இல்லாமல் தானியங்கியாக இயங்கும் டிக்கெட் இயந்திரங்களை மர்ம நபர்கள் சிலர் குறிவைத்திருப்பதாக போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அதற்கமைய டிக்கெட்டுகளுக்காக மக்கள் தானியங்கி இயந்திரங்களில் பணத்தை செலுத்தும் போது அதனை கொள்ளை அடிப்பதற்கு கும்பல் ஒன்று இயங்குவதாக தெரிய வந்துள்ளது. இந்த கொள்ளை கும்பல் ரயில் நிலையங்களில் போலி இயந்திரங்களை நிறுவியுள்ளதாகவும் மக்கள் உண்மையான இயந்திரம் என நினைத்து பணம் செலுத்தி ஏமாறுவதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த போலி இயந்திரங்கள் உண்மையான இயந்திரங்கள் போன்றே வடிவமைக்கப்பட்டுள்ளமையால் பயணிகளுக்கு கண்டுபிடிக்க முடியாமல் போயுள்ளதென தெரிய வந்திருக்கின்றது. முறையான தொடர்பு இல்லாத கட்டண சாதனங்கள் நீல நிற ஒளியுடனும் மஞ்சள் நிறத்திலும், போலியானவை வெறும் கருப்பு மற்றும் வெள்ளை நிறத்திலும் இருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். இந்த போலி பெட்டிகள் அதிகளவில் இல்து பிரான்சிலேயே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமையால் அந்த பகுதி ரயில் பயணிகள் அவதானமாக செயற்பட வேண்டும். சந்தேகம் இருந்தால் தானியங்கி சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக அட்டையினூடாக பணத்தை செலுத்தி டிக்கெட் பெற முயற்சிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த மோசடியில் பணத்தை இழந்துவிட்டதாக நம்பும் மக்கள் வங்கியை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். எஸ்என்சிஎஃப் இரண்டு போலி தொடர்பு இல்லாத இயந்திர பெட்டிகளை கண்டுபிடித்த போலீசார் அதனை எடுத்து சென்றுள்ளனர். பிரான்சில் தன் மனைவியை அடித்து துன்புறுத்திய கணவனை தன் தோழியின் உதவியுடன் கொன்று துண்டு துண்டாக்கி நதியில் வீசிய அவரது மனைவி. ரொயின் நகரத்தில் வாழ்ந்து வந்த செலின் முப்பத்தி ஐந்து தன் கணவரான ஸ்லிம்மன் அமாராவை தோழியான ஜெசிகாவுடன் இணைந்து கொலை செய்துள்ளார். திருமணமான புதில் ஸ்லிம்மன் நன்றாகத்தான் இருந்ததாகவும் குழந்தை பிறந்த பிறகு குடித்துவிட்டு தன்னை துன்புறுத்த துவங்கியதாகவும் ஸ்லின் தெரிவித்துள்ளார். ஸ்லிம்மன் ஒரு நாள் தன்னை அடித்து தன் கழுத்தில் கத்தியை வைத்து தன் தலைமுடியை பிழித்து தரதர என இழுத்து வந்ததாகவும் தன்னை வன்புணர்ந்ததாகவும் வீட்டில் கத்தி முனையில் பூட்டி வைத்ததாகவும் தெரிவித்தார். கொன்று துண்டுகளாக்கி நதியில் வீசிய பெண்கள் ஒரு கட்டத்துக்கு மேல் இனியும் தம்மால் சமாளிக்க முடியாதென முடிவு செய்த ஸ்லின் தன் வாடிக்கையாளராக இருந்த தோழியான ஜெசிகாவுடன் இணைந்து இந்த கொலையை செய்துள்ளார். இருவரும் ஸ்லிமனுக்கு போதைப் பொருள் கொடுத்து கத்தியால் குத்தி கொலை செய்து அவரது உடலை துண்டு துண்டாக வெட்டி பிளாஸ்டிக் கவர்களில் போட்டு நதியில் வீசியிருக்கின்றார்கள். தற்போது ஸ்லின்னுக்கு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளும் அவரது தோழியான ஜெசிகாவுக்கு பதினேழு ஆண்டுகளும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவின் கிரேட்டர் டொரண்டோ பகுதியில் தொடர் வாகன திருட்டு புகார்களின் அடிப்படையில் அதிரடி நடவடிக்கை முன்னெடுத்துள்ள போலீசார் தமிழர் ஒருவர் உட்பட ஒரு குழுவை கைது செய்துள்ளனர். கிரேட்டர் டொரண்டோ பகுதியில் கார் கடத்தல் சம்பவங்கள் அதிகரித்துள்ள நிலையில் இந்த விவகாரம் தொடர்பில் போலீசார் தெரிவிக்கையில், இது தொடர்பில் விசாரணையை முன்னெடுத்த போலீசார் ஒரு டசின் பேரை கைது செய்ததோடு நூறுக்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் பதியப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து வாகன திருட்டுகளின் எண்ணிக்கை எண்பத்தி ஒரு வீதமாக உயர்ந்துள்ளதாகவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் கார் திருட்டுகள் முப்பத்தி ஒன்பது வீதம் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
மேலும் சுமார் ஒன்று தசம் நாலு மில்லியன் டாலர் பெறுமதியான பத்தொன்பது திருடப்பட்ட வாகனங்களையும் அதிகாரிகள் மீட்டுள்ளதாகவும், மேலும் ஐந்து மில்லியன் டாலர்களுக்கு மேல் பெறுமதியான ஐம்பது திருடப்பட்ட வாகனங்களை அடையாளம் கண்டுள்ளதாகவும் அவற்றின் வாகன இலக்கங்கள் மறைக் மறைத்து மாற்றப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர்களில் பிரம்டனைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயது ஆயுப் அப்தி ஆறு குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றார். டொரண்டோவைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான கிராண்ட் விசாரணையின் ஒரு பகுதியாக கைது செய்யப்பட்டவர்களில் வயது குறைவானவர் என கூறப்படுகின்றது. மேலும் இந்த நடவடிக்கையில் கைதானவர்களில் மூத்தவர் ஆதவன் முருகேச பிள்ளை என்கின்ற முப்பது வயதான ஈழத்தமிழராகும். அவர் மோசடி மற்றும் அது தொடர்பான குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்வதாக குறிப்பிடுகின்றது. இந்த விவகாரம் தொடர்பில் பொதுமக்கள் புகார் அல்லது தகவல் தெரிவிக்க விரும்பினால் கனடா போலீசாரை அணுகலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.